மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தமிழ்க் கூடல் விழா. மதுரை ரூபி மெட்ரிக் பள்ளி மற்றும் இளங்கோ முத்தமிழ் மன்றம் இணைந்து ரூபி மெட்ரிக் பள்ளியில் தமிழ் கூடல் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் தலைவர் நல்லாசிரியர் தமிழ்ச்செம்மல் புலவர் வை. சங்கரலிங்கனார் வரவேற்புரை வழங்கினார். ரூபி மெட்ரிக் பள்ளி தாளாளர் நல்லாசிரியர் வெங்கடேசன் தலைமை வகித்தார். திரைப்பட தயாரிப்பு ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் வாசகன், இளங்கோ முத்தமிழ் மன்ற செயலாளர் திரு சண்முக ஞானசம்பந்தன், இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் துணைத் தலைவர் திரு பாலசுப்பிரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிப் பேரவை உறுப்பினர் நல்லாசிரியர் ஞான சரஸ்வதி முனைவர் ஆதலையூர் சூரியகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உள்ளம் அள்ளும் வள்ளுவம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தினார். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற உடற்கல்வி இயக்குனர் காட்வின், துபாய் பொறியாளர் ஜெயபிரகாஷ், ஐஸ்வர்யம் அறக்கட்டளை நிறுவனர் பாலகுருசாமி, வள்ளுவர் வழி மன்ற செயலாளர் சாலை ஆறுமுகம், கும்பகோணம் மாருதி மாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் ரூபி மெட்ரிக் பள்ளி முதல்வர் திருமதி சங்கீதா நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
எங்க தாளாளர் நல்லாசிரியர் வெங்கடேசன், அவர் பேர் என்னது? ஐயா திரு வெங்கடேசன். என்ன வெங்கடேசன்? நல்லாசிரியர், பெஸ்ட் டீச்சர் அவார்டு. என்ன அவார்டு? அது வாங்கும்போது நம்ம ரூபி பள்ளியில கட்டுப்பாடு முக்கியம், ஒழுக்கம் முக்கியம், அன்பு முக்கியம். ஏதாவது யாராவது நம்மளை அடிச்சா கூட நன்றி சொல்லணும், திருப்பி அடிக்கக்கூடாது. இன்னைக்கு திருக்கார்த்திகை, இன்னைக்கு தீபம் வீட்டில் விளக்கேற்றுவாங்க. இந்த அது மாதிரி நம்ம அமைதியா இருக்கணும் சொல்லணும். சொல்லு.
திருக்குறள். திருக்குறளை எழுதினவர் திருவள்ளுவர். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றாலம் ஆய பயனங்கொள் வாழறிவான் நற்றால் தொணாலெனில். மனமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் மிளமிசை நீண்டு வாழ்வார். தனக்கோமை இலானால் தான் செய்தார் அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குளத்தான் தாளே வணங்கா தலை. நன்றி, வணக்கம்.
எங்க டாக்டர் நல்லா கைதட்டியா டாக்டர். அம்மா, சண்டை வரக்கூடாதுப்பா. 330 குறள் அவர்கள் நல்லா கைதட்டுங்க, நல்லா வாழ்த்துங்க, நல்லா ஓங்கி கைதட்டுங்க. வருவது.
சூரியகுமார் அப்பா வா சார்.
உங்களை மாதிரி குழந்தைகளோட முகத்தை பார்க்கறதுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி உலகத்துல வேற எதுவும் வராது. நல்லா ஜோரா கைத்தட்டுங்க பார்ப்போம். அந்த முகங்களை எங்கேயும் பார்க்க முடியாது. அடே அப்பா, தீயணைப்பு படை வீரர்கள் மாதிரி பொம்பளை பிள்ளைய பூரா நல்ல மஞ்ச சட்டையை போட்டு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நம்முடைய ரூபி மெட்ரிக் பள்ளி இளங்கோ முத்தமிழ் மன்றம் நடத்துகிற இந்த தமிழ் கூடல் விழா எனக்கு ரொம்ப பெரிய பெருமை என்னன்னா, இந்த மேடையில சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்காங்க. நல்லா ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான சிறப்பு கையெழுத்து. இங்க யாரெல்லாம் ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க கை தூக்குங்க. அடே அப்பா, உங்க எல்லாரும் நல்லா ஜோரா ஒரு கைதட்டு தட்டு வருவோம். இதுல கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், மக்கட்பேறு, அன்புடைமை அப்படின்னு ஒரு அருமையான அதிகாரம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தெழுத்தற்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரம். இனியவை கூறல், பயனில சொல்லாமை, ஈகை. அது வரைக்கும் நேர அறத்துப்பால இல்லறவியல் இருந்த எங்க ஐயா டக்குன்னு தப்பி கல்லாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை அப்படின்னு துறவறவியலுக்கு போயிட்டு ஊக்கமுடைமை, பெரியோரை பிழையாமை அப்படின்னு 15 அதிகாரங்களுக்கு ஒரு அருமையான நூல் எழுதியிருக்காரு. உண்மையிலேயே இது எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம்.
டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொல்கிற மாதிரி கல்வியை விட ஒரு சிறந்த பெரிய ஆயுதம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து கல்வி மட்டும்தான். ஏற்கனவே நிறையா அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, டீச்சர்ஸ்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும், நம்மகிட்ட எந்த பொருட்கள் இருந்தாலும் யாருனாலையும் எடுக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் கல்வி. ஏன்னா இப்போ அந்த விஷயம் வந்து, ஏன்னா கல்வி இல்லைன்னா நீங்கள் எங்கேயுமே ஷைன் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம அப்பா அம்மா பெரிய பணக்காரங்களாக இருக்கலாம், பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தால் கூட நம்மளை இண்டிவிஜுவாலிட்டி எங்கே போனாலும் நமக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து எஜுகேஷன் மட்டும்தான். ஸோ இந்த வயசில் உங்களுக்கு எஜுகேஷன் மட்டும்தான் முக்கியமான விஷயம். வேறு எதுலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க.
அருமையான இடம். அதான் பெருமையுடையவர் ஆற்றுவார்கள் அருமையுடைய செயல். நல்ல காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப டாக்டர் ஒருத்தர் வந்தாங்க, டாக்டர் பாலமுரளி. அவர் வந்து பேச சொன்னாங்க, ஆனா அவரை பாட சொல்லியிருக்கணும். மிக அருமையாக பாடக்கூடியவர். இப்ப சமீபத்துல கூட காந்தி மியூசியத்துல நம்முடைய எஸ்பிபி சரண் அவருடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு இசை கச்சேரியை நடத்தி ஐஸ்வர்யம் ட்ரஸ்ட், நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப முதியவர்கள், கேன்சர் பேஷண்ட்டு, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு இலவசமா அவங்க என்ன செய்றாங்க, அங்க சிகிச்சை அளித்து மிகப்பெரிய அளவுல மதுரையில பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வாய்ப்பு உன்னை தேடி வந்தால் நீ அதிர்ஷ்டசாலி, வாய்ப்பை நீ தேடி சென்றால் புத்திசாலி, வந்த வாய்ப்பை தவற விட்டால் நீ ஏமாளி, வாய்ப்பே வரவில்லை என்றால் நீ ஒரு கோமாளி. அப்ப வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், யாரா இருந்தாலும் சரி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையில வந்து படிப்பு தான் ரொம்ப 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 முக்கியம். அந்த படிப்பு ஒண்ணுதான் உங்களை பெரிய ஆளாக்கும். நீங்க வந்து சாதாரண வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, பெரிய வேலைக்கு போகணும், ஆளுமையா இருக்கணும், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கணும். IAS, IPS, IFS, IRS அந்த மாதிரி வேலைக்கு போகணும். அதுக்காக தான் நீங்க பேசி படிக்கணும், அப்படின்னா தான் சக்சஸ் பண்ண முடியும். அதனால நல்லா படிங்க, உயர்ந்த சிந்தனையோட இருங்க.
எடுத்தா குறைவா எடுப்பீங்கன்னு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு. தமிழ் கூடல் நிகழ்ச்சிங்கிறது தமிழை பத்தி, தமிழருடைய உயர்வை பத்தி தெரிஞ்சுக்கணும். ரெண்டே ரெண்டு திருக்குறள், ரெண்டு திருக்குறளுக்கான விரிவான பொருள், அதோட என்னை உரையை நிறைவு செஞ்சிருவோம். அதுக்கு மேல அதிகபட்சம் 5 நிமிஷத்துக்கு மேல இருக்காது. ஒரு திருக்குறள், முதல் திருக்குறள், தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இந்த திருக்குறளுக்கு யாராவது ஒருத்தவங்க எழுந்து இங்க வந்து பொருள் சொல்லலாம். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இந்த திருக்குறளுக்கான பொருள் என்ன? யாராவது
போனாலும் ஒருவனுடைய முயற்சியானது தன் உடல் வருத்தக் கூலியைத் தப்பாமல் தந்துவிடும்.
திருவிக்கா மாதிரி ரொம்ப அழகா பொருள் சொல்லியிருக்காரு. சரியான பொருள். வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஞானப்பழம் கிடைக்கிறது.
நல்லா நல்லா கைதட்டுங்க. வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நல்லா ஓங்கி கைதட்டுங்க. வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா பேசு.
தெய்வத்திட்ட போய் வேண்டுறோம், தெய்வமே அதை கொடுக்கலனாலும் கூட நாம முயற்சி செஞ்சா அதற்கு பலன் கிடைச்சிருங்கிறது சொல்லப்பட்ட பொருள், நாம உணர்ந்திருக்கக்கூடிய பொருள். அதற்கு அப்படி நேரடியா பொருள் எடுத்துக்க முடியுமான்னு தெரியல. நான் விளக்க சொல்றேன். இங்க கேர்ள்ஸ் கொஞ்சம் ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டே திருக்குறள் தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு பொருள் சொல்ல போறேன்னு சொல்லியிருக்கேன். இங்க அட்டென்ஷன் இங்க இருந்தா சீக்கிரமா முடியும், இல்லைன்னா அந்த விளக்கம் சொல்ல சொல்ல லேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க சொன்ன பொருள், அந்த மாணவர் வந்து சொன்ன பொருள் சரியானது. விளக்கம் அப்படித்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செயல் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், தெய்வத்திட்ட போய் வேண்டுறோம், தெய்வம் கொடுக்கலன்னா நீ முயற்சி செஞ்சா பலன் கிடைக்கும். இந்த திருக்குறள் அப்படியே சரியான பொருளான.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.